ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் இப்போ ரீசெண்டாக நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் பர்டிகுலராக உமன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி கொடுத்துட்டு வர்றேன். வீட்டில் இருந்துகிட்டே என்னென்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாற்பது பிஸ்னஸ் வந்துட்டு ஐடியாஸாக கொடுத்துருந்தேன். அப்புறமா அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த வகையில் மசாலா பிஸ்னஸ் தான் எடுத்து அது ஒரு பார்ட் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்டேன். எங்கேருந்து நம்ம பையர்ஸை வந்து செலக்ட் பண்ணுறது, நம்ம காம்படிட்டர் யார் அப்படிங்கிற மாதிரி அது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். பேக்கேஜிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதும் சொல்லிட்டேன். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன்.
அண்ட் செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரா மெட்டீரியல் எங்கேருந்து வாங்குறது, எந்தெந்த சர்டிஃபிகேட் எந்தெந்த பீரியடில் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அடுத்து ஃபிஃப்த் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நம்ம எப்படி கொண்டு போய் வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி, அதாவது மார்க்கெட்டிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். டிஸ்கவுண்ட் என்ன மாதிரி கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் தான் செகண்ட் வீடியோவில் இருக்கும். செகண்ட் வீடியோட கண்டினியூஷன் தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த ரெண்டு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த ரெண்டு வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள்.
அடுத்து நம்ம மார்க்கெட்டிங்கில் எங்கே கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்ஸில் கொண்டு போய் வைக்கலாம். சூப்பர் மார்க்கெட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து நான் என்னோடய ப்ராடக்டை வைக்கிறேன், அது வந்து சேல் ஆச்சு அப்படின்னா எனக்கு அதுக்கான அமௌண்ட்டை கொடுங்க, இல்லைனா கூட நான் ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி கேட்டு பார்க்கலாம். சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க வைக்க சொல்லுவாங்க. நம்மளும் வச்சுட்டு அது சேல் ஆச்சுன்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து அமௌண்ட்டை வந்து வாங்கிக்கலாம். நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வைக்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் பேக்கேஜிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம வைக்கணும். அப்போ தான் வந்து மக்களுக்கு வந்து அந்த பேக்கேஜிங்கில் ஈர்ப்பில் தான் ப்ராடக்டோட குவாலிட்டியை பற்றி அவங்க யோசிப்பாங்க. ஸோ பேக்கேஜிங் வந்து இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வெளியில் கொண்டு போகும்போது கண்டிப்பாக பேக்கேஜிங் மஸ்ட்டு. நம்ம பேக்கேஜிங் நல்லா இல்லை அப்படின்னா மக்கள் வந்து அதை என்ன தான் தரமான பொருளாக இருந்தாலும் கூட அதை வந்து ஒரு பொருட்டாக மதிக்க மாட்றாங்க. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் நல்லாவே பார்த்துட்டேன். அடுத்து ஹோட்டலுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீட்டைலாக ப்ரைஸில் ரீட்டைல் ப்ரைஸில் கொஞ்சம் கொடுக்கலாம். ஹோல்சேலாக யாருக்காவது கேட்டாங்கன்னா கொடுக்கலாம். அரைச்சி நம்ம கொஞ்சமாக ப்ராஃபிட் மட்டும் வச்சுட்டு கூட ஹோல்சேலாக கொடுக்கும்போது ஒரு டைலாக் சொல்லுவாங்க அம்மா, வச்சு பார்க்குறத விற்று பாரு அப்படின்னு. அந்த டைலாக் வந்து எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து ப்ரைஸை வந்து ஜாஸ்தியாக வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறத காட்டிலும் இப்போ ஒரு பொருளை நம்ம நிறையா விலை கொடுத்து விலை போட்டு விற்கிறது ஒன்று தான், பத்து பொருளை கொஞ்சமாக ப்ராஃபிட் வச்சு விற்கிறது ஒன்று தான் இல்லையா? ஸோ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வரலாம். அப்போ வந்து ஹோட்டலுங்கிறப்ப அவங்க அடிக்கடி அடிக்கடி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். இதெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஃபினான்சியல் பிளானிங். இப்போ இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு ஃபினான்ஸ் வேணும் இல்லையா? கொஞ்சமாக நம்ம பெரிய அளவில் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு மிஷினரிஸ் வாங்கணும், ரா மெட்டீரியல்ஸ் வாங்கணும், அதுக்கு பிளேஸ் செலக்ட் பண்ணணும், அதுக்கு சர்டிஃபிகேட்ஸ் வாங்கணும். இந்த மாதிரி எக்கச்சக்க சக்க சக்கமான ப்ராசஸ் வந்து இருக்குது.
ஸோ இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து நமக்கு வந்து முக்கியமான ஒன்று காஸ்ட்டு. நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணணும், பேக்கேஜிங் பண்ணணும், டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும். அதுக்கெலாம் எவ்வளோ காசு ஆகும், அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ காசு ஆகும், அந்த காசுலாம் நம்ம எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா நமக்கு ரொம்பவே நம்பகமாக இருக்கிற இடத்துல வந்துட்டு லோன் எடுக்கலாம். ஆனால் எடுத்தெடுப்பில் லோன் எடுக்கிறது அப்படிங்கிறத நான் சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். நீங்கள் கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகுறது ரொம்ப கஷ்டம். நம்ம சின்ன அளவில் ஸ்டார்ட் பண்ணாலும் கூட கடனே இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணும். ஒரு ஓரளவுக்கு ஸ்டேஜுக்கு நம்ம வந்ததுக்கு அப்புறமா கூட நம்ம நமக்கு நம்பகத்தன்மையாக இருக்கிற இடத்துல லோன் எடுத்து அந்த மாதிரி நமக்கு வந்து இப்போ உமன் ஆண்டர்ப்ரனராக இருக்கோம் அப்படின்னா எங்கே நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மியாக வருது அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த இடத்துல நம்ம லோன் வாங்கி நம்ம வந்து ப்ராடக்ட்டு அது எல்லாத்தையும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி பிஸ்னஸையும் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். எடுத்தெடுப்பில் தயவு செய்து யாருமே லோன் வாங்காதீங்க. கடன் வாங்கி நம்ம பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் அந்த இடத்துல சக்ஸஸ் ஆகவே முடியாது. ஸோ உங்களால் உங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை வச்சு ஃபஸ்ட்டு சின்னதாக ஆரம்பிங்க. நம்ம பெருசாக கொண்டு போய் நம்மளோட ப்ராடக்ட் வந்து நம்மளை நிப்பாட்டும். நம்ம எதுவுமே செய்யாமல் நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா எதுவுமே செய்ய முடியாது. சின்னதாக ஆரம்பித்து மெதுவாக நம்ம போவோம். ஆமை மாதிரி மெதுவாக போயிட்டே இருந்தால் கூட நம்மளால் சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ நம்ம செய்கிறத விடாமல் சின்னதாக பொறுமையாக மெதுவாக கூட செஞ்சோன்னா சக்ஸஸ் ஆகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மசாலா பிஸ்னஸ் வந்து எப்படி நம்ம கிரைண்ட் பண்ணி பேக் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்துட்டு இன்ஃபர்மேட்டிவான டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நீங்கள் இதே மாதிரி பிஸ்னஸ் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆளுங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் வந்து நல்லா ரீச் ஆகுது அப்படின்னா எனக்கும் மோட்டிவேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த நிறையா பிஸ்னஸை வந்து உங்க கூட அடுத்தடுத்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். Tata, bye bye.